அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். எட்டு மாதமாக இருக்கிற பொண்டாட்டியோட பாவம் கஷ்டப்படுறாருன்னு சொல்லி அங்கங்கே வேலை வாங்கி கொடுத்தா ஒத்த எழுத்து மிஸ்டேக்லேயே நம்மள அடி வாங்க வைக்கிறான் ஐயா. ம், இப்போ வேலை இல்லாமல் என்ன செய்கிறான்னு அப்படியே ஒரு எட்டு பார்த்துட்டு போவோம். ஆமாம்.
A few moments later.
அப்பாடா, அவன் வீட்டுக்கு வந்தாச்சு. காலிங் பெல் அடிப்போம். என்னது, காலிங் பெல் அடித்தா சத்தம் கேட்க மாட்டேங்குது. சரி, கதவை தட்டுவோம். அப்பாடா, கதவை திறந்துட்டான். வாங்க. காலிங் பெல் என்னாச்சு? கழட்டி வச்சிருக்கேன். என்னது, கலட்டி வச்சிருக்கியா? ஏன், ரிப்பேரா? கடங்காரங்க தொல்லை தாங்க முடியல. ஒழுங்கா ஒரு இடத்துல வேலை பார்த்தாதானே நல்லா இருக்க முடியும். அங்கங்கே மிஸ்டேக் பண்ணிக்கிட்டு இருந்தா இப்படி தான் கஷ்டப்படணும். ஏன் நிற்கிறீங்க? உட்காந்துட்டே பேசுங்க. என்னப்பா ஓலப்பாயை எடுத்து போடுற? சோபா சேரு இதெல்லாம் எங்கப்பா? வித்துட்டேன். என்னது, வித்துட்டியா? உன்னோடத விற்கல, என்னோடத விற்றேன். குண்டக்க மண்டக்க பேசுறதே உனக்கு பொழப்பா போச்சியா? சரி, நான் வந்திருக்கேன்னு சொல்லி உன் சம்சாரத்துக்கிட்ட நல்ல காஃபியாக போட்டு எடுத்துகிட்டு வர சொல்லு. சம்சாரமும் இல்லை. ஆஹா, எல்லாமே ஏடாகூடமாக இருக்கே ஐயா. ஆமாம், சம்சாரம் எங்கே போயிட்டாங்க? ஓ, வளகாப்புக்கு போயிட்டாங்களா? நான் ஒருத்தன் அதை மறந்துட்டேன். வளகாப்புக்காக போகலை, அதுக்கு முன்னாடியே கோவிச்சுக்கிட்டு என் மாமியார் வீட்டுக்கு போயிட்டான். குழந்தை பெற்றுக்கிற நேரத்தில் என்னையா கோபம்? கல்யாணத்தப்பவே என் மாமியார் கூட நான் சண்டை. அதான் தெரியுமே ஐயா, விஷயத்துக்கு வா. என் பொண்டாட்டி மாசமானது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏயா, எட்டு மாதம் வரைக்கும் ஒரு அம்மாவுக்கு சொல்லாமையே இருந்திருக்கிறியா? கடைசியாக மனசு மாறி என் மாமியார் எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க பொண்ணை பற்றி விசாரித்தாங்க. எவ்வளோ நல்ல மனசு. அதான்யா பெத்த மனசு. உன்னோட மனைவி எட்டு மாசமா முழுகாம இருக்காங்கிற அந்த சந்தோஷமான செய்தியை அவங்க அம்மா கிட்ட சொன்னியாயா? சொன்னனே. அப்புறம் என்னய்யா? அங்கேயும் ஒத்த எழுத்து மிஸ்டேக் நடந்துருச்சு. ஆஹா, ஒருத்தரையும் விட்டு வைக்க மாட்டேங்கிறானே ஐயா. அப்படி என்னய்யா மிஸ்டேக் பண்ண? என் மாமியா கிட்ட அவ எட்டு மாசமாக இருக்கான்னு சொல்கிறதுக்கு பதிலாக அவ கெட்டு மாசமாக இருக்கான்னு சொல்லிட்டேன். ஆஹா, நெஞ்ச வலிக்குதேயா, நெஞ்ச வலிக்குதேயா. நாரப்பய, முக்கியமான இடத்துல எல்லாம் ஒத்த எழுத்து மிஸ்டேக் பண்ணி சாவடிக்கிறான் ஐயா. ஏயா, மனுஷனாயா நீ? பெத்த தாய்க்கிட்டேயே பொண்ணை பற்றி இப்படி சொல்லியிருக்கியே, எந்த பொண்டாட்டி தான் சும்மா இருப்பா? நான் என்னமோ புதுசாக வேணும்னு செஞ்ச மாதிரி நீங்களும் பேசுகிறீங்களே. என் பொண்டாட்டி என்னை பிரிஞ்சு அவங்க அம்மா வீட்டுக்கு போனதுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? இப்போ வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? ஒரே ஒரு எழுத்து மிஸ்டேக்கில் பொண்டாட்டியவே பிறந்து வீட்டுக்கு அனுப்பிட்டியேயா. ம்.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.